வணக்கங்க. நிறைய குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய ஏரியாவில் வடக்கு பார்த்த வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதைத்தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து உடுமலைப்பேட்டை போகிற பைபாஸில் வடுகபாளையம், வடுகபாளையத்துக்கு பக்கத்தில் திருவள்ளுவர் நகர், திருவள்ளுவர் நகருக்கு பக்கத்தில் நம்ம பார்க்கக்கூடிய வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடு தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், ஏரியாவை சுற்றி காமிச்சிட்ருக்கிற நல்லா டெவலப் ஆகக்கூடிய ஏரியாங்க. அங்கங்கே வீடுகள் நிறைய ஆகிட்டு இருக்குதுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate, பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate. இந்த ஏரியாவில் ஒரு சென்ட்டோட விலை 4 லட்ச ரூபா போயிட்டுருக்குதுங்க. இந்த வீடு இருக்கக்கூடிய லேண்டு பார்த்தீங்கன்னா 3 சென்ட்டுங்க. 4 லட்ச ரூபாய்னா 3 சென்ட்டுக்கு 12 லட்ச ரூபா ஆச்சுங்க. இந்த வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வடக்கு பார்த்து இருக்குது வீடு. ஆனால் சைட்டு பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்துங்க. தெற்கு பார்த்து சைட்டில் வீட்டை வடக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. முன்னாடி போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க, ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க, அவுட்டரில் டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். வீட்டுக்கு இன்னும் பெயிண்ட் பண்ணலைங்க. ஆனால் 2 கோட்டு பட்டி மட்டும் பார்த்து வச்சுருக்காங்க. இந்த வீட்டில் வீட்டோட ஓனரே குடியிருக்கிறாங்க. கொஞ்சம் அவசர விற்பனைங்க. அவங்க லோன் கட்ட முடியாததால் இந்த வீட்டை சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த வீடு கட்டி ஒரு வருஷம் ஆச்சுங்க. பாருங்கள், ஃப்ரண்ட்லேயே ஸ்டேர்கேஸ் படிக்கட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ்க்கெல்லாம் கிரானைட் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவுட்ரு சைடில் இருக்கக்கூடிய டாய்லெட் அண்டு பாத்ரூமை பார்த்துட்டு இருக்கிறீங்க. போர்ட்டிகோங்க. டூ வீலரில் நம்ம பார்க் பண்ணிக்கலாம். இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate, பல்லடம். பார்த்தீங்கன்னா கதவு நிலவு எல்லாமே தேக்கு மரத்தில் கொடுத்துருக்காங்க. சொந்த யூஸு கட்டுறதுனால பார்த்து பார்த்து கண்ணில் விளக்கெண்ணெய் விட்டுட்டு கட்டியிருக்காங்க. அவுட்டர் சைடில் இருக்கக்கூடிய டாய்லெட் பாத்ரூமுங்க, இந்தியன் டைப்புங்க. பெரியவங்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். போர்ட்டியோவில் எலிவேஷனுக்கு பார்த்தீங்கன்னா போர்ட்டியோ டைல்ஸ் எல்லாம் ஒட்டியிருக்கிறாங்க. தேக்கு மரத்தில் டோருங்க. ஓப்பன் பண்ணால் ஹாலுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்க. நல்ல பெரிய ஹால் தாங்க. 10க்கு 16 சைஸ் இருக்குங்க. வீடு இருக்கக்கூடிய லேண்டு பார்த்தீங்கன்னா 3 சென்ட்டுங்க. ஆனால் வீடு கட்டுமானம் பார்த்தீங்கன்னா 900 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. 2 பெட்ரூமுங்க. அதில் ஒரு பெட்ரூமுக்கு அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. வாங்க பார்க்கலாம். ஹால் 10க்கு 16. இந்த வீட்டுக்கு உங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் வேணுன்னா நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். நேஷனலைஸ் பேங்க்லேயே பண்ணிக்கலாம், அல்லது நீங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். இந்த வீட்டுக்கு இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா லோன் நிலுவையில் இருக்குதுங்க. 17 லட்ச ரூபா இருக்குதுங்க. மாதம் 17,000 ரூபா கட்டிகிட்டு இருக்கிறாங்க. கட்ட முடியல, அதனால தான் கொடுக்குறாங்க. இந்த ஆர்ச்சுக்குள்ளே போனோம்னா கிச்சனுங்க. கிச்சனோட சைஸ் 10க்கு 11ங்க. நல்லா பெரிய கிச்சனுங்க. கிச்சனில் பார்த்தீங்கன்னா மேலே எல் ஷேப்பில் ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. நிறையா செல்ஃப் கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், எல் ஷேப்பில் ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், செல்ஃபெல்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. திங்ஸ் எல்லாம் நிறைய வச்சுக்கலாம். உங்களுக்கு அக்சஸ் பண்ணுறதுக்கு நல்ல சௌகரியமாக இருக்குது.
செல்ஃபுக்கு பார்த்தீங்கன்னா கிரானைட் கொடுத்துருக்காங்க. கிச்சனோட வாலுக்கு பூரா டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. 2 விண்டோ கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் நல்லா பெருசாகவே இருக்குங்க. 10க்கு 11 சைஸுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த ஆர்ச்சுக்குள்ளே போனால் லெஃப்டில் ஒரு பெட்ரூமு, ரைட்டில் ஒரு பெட்ரூமு, சென்டரில் பூஜை ரூமு. வாங்க அதையும் பார்த்துடலாம். ஓகே, பூஜை ரூம் வச்சுருக்காங்க. செப்பரேட்டாக தனியாக அவங்க வச்சுருக்காங்க. திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாள் கும்பிட்டுக்குங்க. லெஃப்டில் இருக்கக்கூடிய மாஸ்டர் பெட்ரூமுங்க. எந்த மாஸ்டர்னு கேட்கக்கூடாதுங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் 10க்கு 11ங்க. இதில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. மேலே பாருங்கள், ரெண்டு பக்கமும் செல்ஃப் கொடுத்துருக்காங்க, ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. மேலே எல் ஷேப்லிங்க விண்டோ கொடுத்துருக்குறாங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. புத்தம் புது வீடு தாங்க. இப்போ தான் கட்டி ஒரு வருஷம் தான் ஆயிருக்குதுங்க. வாங்க டாய்லெட் பாத்ரூமையும் பார்த்துடலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பெருசாக இருக்குதுங்க டாய்லெட் பாத்ரூமு. மொத்தம் 2 டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. ஒன்று இந்த பெட்ரூமில் இருக்குது, இன்னொன்று அவுட்டரில் வெளியே ஸ்டெப்ஸு கீழே இருக்குதுங்க. இது இன்னொரு பெட்ரூமுங்க. மொத்தம் 2 பெட்ரூமுங்க. இதுக்கு டாய்லெட் பாத்ரூம் கிடையாதுங்க. விண்டோ கொடுத்துருக்காங்க, செல்ஃப் கொடுத்துருக்குறாங்க, ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate Palladam. பல்லடத்துலேருந்து 3-3.5 கிலோமீட்டர் தாங்க. 3 கிலோமீட்டர் 3.5 கிலோமீட்டர் தாங்க. மினி பஸ்ஸு வீட்டுக்கு பக்கத்துலேயே நிற்குங்க. நிறையா மினி பஸ் வருதுங்க. வடுகுவாளையம் திருவள்ளுவர் நகருக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. 5 நிமிஷம் தாங்க பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ட்ராவல். லோன் வேணால் நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். 900 ஸ்கொயர் ஃபீட் வீடுங்க. 3 சென்ட் லேண்டுங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். ஓனர் கட்டுனதுனால பார்த்து பார்த்து பொறுமையாக நிதானமாக கட்டியிருக்காங்க. நல்ல தரமான பில்டிங். 14 பில்லர் போட்டு 9 இன்ச்சு ஆலோ பிளாக் கல்லுனால கட்டியிருக்காங்க. தண்ணீர் பிரச்சனை கிடையாதுங்க. இங்கே பைப் கனெக்ஷன் இருக்குதுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா பையர் செல்லர் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். வாட்டர் டேங்க் பார்த்தீங்கன்னா 8000 லிட்டருங்க. நல்ல பெரிய தொட்டி. தண்ணீர் பைப் இருக்குதுங்க. தண்ணீர் பிரச்சனை கிடையாதுங்க. பஞ்சாயத்திலே கொடுத்துருக்காங்க எல்லா வீட்டுக்கும். இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 26 லட்சம் ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. அது கூட பேசிக்கலாங்க. உட்காந்து பேசி பார்ப்போம். ஃபைனலாக 26 லட்சம் சொல்கிறாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. அதாவது கையெழுத்து பார்ட்டியும் காசுக்கிற பார்ட்டியும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். இந்த வீடை மிஸ் பண்ணிடாதீங்க. குறைஞ்ச விலை தாங்க, 26 தான் சொல்கிறாங்க. நன்றி, வணக்கம்.